அப்யூஸ் நடக்கும்போது ஃபிசிக்கலி இவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்ற ரிப்போர்ட் எல்லாமே அனுப்புகிறாங்க. சோஷியல் மீடியாலேயே இப்போல்லாம் வர ஆரம்பிச்சிருது. ஸோ அதை பார்க்கும்போது இதுக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் போகுது எல்லாமே சொல்லிடுறாங்க. பட் மென்டல் ஹெல்த்தாக ஒருத்தவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படும் ஒரு அப்யூஸ்க்கு அப்புறம்?
நம்ம குழந்தைங்கலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா இந்த செக்ஷுவல் அப்யூஸ் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய கேஸ் வந்து ஃபைல் ஆகுது இந்த அப்யூஸ் அப்படின்றது. எனக்கு அந்த ஸ்டாட்டிஸ்டிக் ரேஷியோஸ் தெரியல. பட் ஏன் நிறைய வந்து பதிவாகுது அப்படின்னா, இப்போ தான் வந்து இந்த போக்சோவோட அவேர்னஸ் நிறைய வந்து போகுது அப்படின்றதுனால, அண்ட் அதை பற்றி பேசுகிறாங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க, வெளியில் சொல்கிறாங்க, இது கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணலான்னு வராங்க, கவுன்சிலர்ஸ் எங்களை மாதிரி வந்து மீட் பண்ணுறாங்க. எனக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்ற மாதிரி பெண்களும் வெளியில் வந்து பேசுகிறதுனால நிறைய வந்து ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ எந்த அளவுக்கு இது பாதிக்கும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இதை வந்து ரொம்ப ஈஸியாக கடந்து போகிற ஒரு விஷயம் கிடையாது. 20-30 வருஷமாக எனக்கு ஒரு ஒன்ஸ் நடந்தால் கூட அதை வந்து எப்பயுமே மனசில் வந்து அப்படியே கேரி அவுட் பண்ணி அது வந்து அவங்களோட மேரேஜ் லைஃப்பில் வந்து அஃபெக்ட் ஆகிற வரைக்குமே அது வந்து பாதிச்சுட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ குழந்தைங்கள ஆரம்பிச்சோன்னா அவங்க வந்து நம்ம சொந்த வீட்டிலேயே வந்துட்டு ஒரு தனி மனிதர் மாதிரி அவங்க வந்து ஐசோலேட்டடாக இருப்பாங்க. பெருசாக வந்து பேசுறது பண்ணுறது எல்லாமே இருக்காது. திடீர்னு பயந்து ஏந்திரிச்சு உட்கார்றது, எனக்கு இந்த கனவு வந்தது அப்படி வந்து டிப்ஸ் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க.